ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு சளியாக இருக்குது, இருமலாக இருக்குது, இல்லை காய்ச்சல் அடிச்சுட்டு வாய் ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த நாட்டுக்கோழி ரசம் செஞ்சு கொடுங்க. தொண்டைக்கும் வயிறுக்கும் நல்லா இதமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். நான் இன்றைக்கி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாயை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரைச்சிட்டு போடக்கூடாது, நல்லா இடிச்சிட்டு போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் இந்த வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு. இந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க, வயிறு புண்ணெல்லாம் நல்லா ஆத்துன்னு சொல்லிட்டு. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணுன்னு ஒரு நாலு தக்காளியை மசிச்சு வச்சுருக்கேன். ரசத்துக்கு நல்லா மசிக்கிற மாதிரி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை நல்லா கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி தக்காளியோடு சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு வதங்க விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்குள்ளே நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். எலும்பாக எடுத்துக்கோங்க. எலும்பாக எடுத்துட்டு இடிக்கல்லையோ அம்மிக்கல்லையோ வச்சு இது மாதிரி நச்சுக்கோங்க. நச்சு பீஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. எலும்பாக எடுத்துட்டிங்கன்னா தான் அதோட சாறு நல்லா இறங்கும். தக்காளி நல்லா வதங்கினோன்னே நம்ம இடித்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு லேசாக வேகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஆனால் நம்ம இது மாதிரி இடித்து போடுறனால சீக்கிரமே வெந்துடும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து ரசமாக தான் வைக்க போகிறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சு நல்லா வேக விடுங்க. நாட்டுக்கோழி ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு, ஜீரகம், சோம்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து காரத்துக்காக மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம காரத்துக்காக வேறு எதுவுமே சேர்க்கல. பச்சை மிளகா ஒரு மூணு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகு ஜீரக தூள் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். சளியெல்லாம் போகிறதுக்கு இந்த மிளகு ஜீரகத்தூள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க கரம் மசாலாவும் மிளகு ஜீரகத்தூளும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளோட நாட்டுக்கோழி நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கொதித்து வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.